குமரகுரு கல்வி நிறுவனங்கள் சார்பில் ஒன் ஹெல்த் எனும் அணுகுமுறை குறித்த இரண்டு நாள் சர்வதேச கருத்தரங்கம் நடைபெற்றது ஒன் ஹெல்த் என்பது மனிதர்கள் விலங்குகள் மற்றும் சுற்றுச்சூழலின் ஆரோக்கியத்தை சமநிலைப்படுத்தி மேம்படுத்துவதற்கான ஒரு ஒருங்கிணைந்த ஒத்திசைவான அணுகுமுறையாகும் இது உலகளாவிய சுகாதார அச்சுறுத்தல்கள் மற்றும் விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் நோய்களை தடுக்க கணிக்க கண்டறிய மற்றும் அதற்கான தீர்வளிக்க பல்வேறு துறைகள் பிரிவுகள் மற்றும் சமூகங்களை ஒன்றிணைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது இந்நிகழ்ச்சியில் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் ஷங்கர் வானவராயர் தலைமை வகித்தார் இஸ்ரேலின் நெகேவில் உள்ள பெண் குரியன் பல்கலைக்கழகத்தின் தலைவர் பேராசிரியர் டேனியல் சாமோ விட்ஸ் அவர்கள் முதன்மை விருந்தினராக கலந்து கருத்தரங்கை தொடங்கி வைத்தார் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் குளோபல் என்கேஜ்மெண்ட் துறை இயக்குநர் பேராசிரியர் விஜுலா எட்வின் கென்னடி அவர்கள் மாணவர்கள் சர்வதேச பேச்சாளர்கள் மற்றும் தொழில்துறை அரசு சாரா நிறுவனங்கள் மற்றும் அரசு துறையைச் சேர்ந்த பிற முக்கிய பேச்சாளர்களையும் வரவேற்றார் இந்நிகழ்வில் இஸ்ரேல் இலங்கை நேபாளம் மற்றும் பெல்ஜியத்தை சேர்ந்த சர்வதேச நிபுணர்களும் கே எம் சி எச் ஆராய்ச்சி அறக்கட்டளை தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் கேர் ஹெல்த் மல்லாரெட்டி பல்கலைக்கழகம் அருளக மற்றும் கீ ஸ்டோன் அறக்கட்டளை போன்ற மதிப்பு மிக்க அமைப்புகளைச் சேர்ந்த இந்திய விஞ்ஞானிகள் மற்றும் பயிற்சியாளர்களும் பேச்சாளர்களாக பங்கேற்றனர் இந்நிகழ்வில் எட்டு குழு விவாதங்கள் ஏழு முதன்மை வகுப்புகள் மற்றும் இரண்டு பயிலரங்கங்கள் நடைபெறும் என்றும் பேராசிரியர் விஜிலா தெரிவித்தார்